நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoNet channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
இது crime இன்ஃபோர், நான் உங்கள் சஜினா. பொய்யான சான்றிதழ்களை வைத்து பணியில் சேர்ந்த kamuthi police கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது என்பதை வாருங்கள் விரிவாக பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் காவல்துறையின் சார்பாக மக்கள் புகார் அளிக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் அளிக்கும் நபரின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் ஒருவர் இந்த எண்ணிற்கு தொலைபேசி மூலம் அழைத்து போலி சான்றிதழ்களை கொடுத்து police பணியில் சேர்ந்துள்ளதாக தகவல் ஒன்றை அளித்துள்ளார். இதன் பேரில் police சூப்பிரண்டு வருண்குமார் என்பவர் இந்த விசாரணையை எடுத்து நடத்தியுள்ளார். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்ன என்று பார்க்கலாம். இந்த புகாரின் பேரில் தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி இருக்கும் பொழுது கமுதியில் புதுக்கோட்டை அடுத்து ஓ கரிசல்குளம் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் அர்ச்சுனன், இவரது மகன் ராஜீவ்காந்தி என்று தெரிய வந்தது. இவர் ஏஜென்ட்டாக இருந்து பல போலி சான்றிதழ்களை தயாரித்து மற்றவர்களுக்கு விற்றுள்ளதாக தெரிகிறது. இந்த போலி சான்றிதழ்களை வைத்து பலரும் police உள்ளிட்ட சீருடை பணியில் வேலை செய்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் பல இடங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து police சூப்பரண்ட் வருண்குமார் கூறுகையில், kabadi மட்டுமல்லாது தேசிய அளவிலான மாநில அளவிலான விளையாட்டுகளில் பங்கேற்றது போல போலி சான்றிதழ்களை இவர்கள் தயாரித்து கொடுத்துள்ளனர். மேலும் இந்த சான்றிதழ்களை வைத்து வனத்துறை மற்றும் இந்த சான்றிதழ்களை வைத்து பலரும் police உள்ளிட்ட சீருடை பணிகளில் வேலை செய்துள்ளனர் என்றும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் kabadi பயிற்சியாளர் சீமானிடம் பலரும் போலி சான்றிதழ்களை பெற்று வனத்துறை அதிகாரியாகவும் வேலை செய்து வருகின்றனர் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் kabadi பயிற்சியாளர் சீமானிடம் பலரும் போலி சான்றிதழ்களை வாங்கி வனத்துறை உள்ளிட்ட பணிகளில் சேர்ந்துள்ளனர். மேலும் police தேர்வுகளில் தேர்வாகியும் உள்ளனர். இவர்களின் விவரங்களை தேடி நடவடிக்கை எடுக்க எடுக்கப் போகிறோம் என்று வருண்குமார் கூறியுள்ளார். தமிழகத்தில் இது போன்ற குற்றங்கள் பல இடங்களில் நடந்து வருவதாகவும் கூறியுள்ளார். இதை தேடி கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப் போகிறோம் என்றும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். காவல்துறையினர் தொடர்ந்து இந்த குற்றங்களை தடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. மற்றொரு சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சஜினா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.